Hello friends, welcome to Kanish Kutty Channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஜங்க் ஃபுட்னா ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு பதில் இதே போல் பாரம்பரியமான முறையில் வெள்ளை பிடி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஹெச்பி லெவல்னால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது வெல்லம். வாங்க பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கேன். நம்ம கடையில் வாங்கக்கூடிய பச்சரிசி மாவாக இருக்கலாம், வீட்டில் இருக்க பச்சரிசி மாவாக கூட இருக்கலாம். பச்சரிசி மாவு வந்து எப்படி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். கீழே செக் பண்ணி பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். எந்த கப்பில் பச்சரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே 3/4 கப் அளவு வெல்லம், அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இதே போல் வெல்லம் நல்லா உருகி பாகு மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க அரிசி மாவை உள்ளார சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கடாயில் வச்சு தனியாக வெல்லத்தை போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம குக்கரில் வெல்லத்தை சேர்த்துட்டு இதே போல் 2 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராக வந்து பாகு ரெடி ஆகிடுது. நம்ம அதிலே வந்து அரிசி மாவை இதே போல் சேர்த்துட்டு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீக்கிரமே வந்து வேலை வந்து முடிஞ்சிடும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள், 1 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே வந்து எல்லாம் சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு காட்டன் துணி போட்டு அப்படியே வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து சூடு ஆறின பிறகு நம்ம பிடி கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லாவே சூடு ஆறிடுச்சு. இந்த டைமில் ஒரு பவுலுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி தேங்காவை இதே போல் துருவி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து செய்கிறதால ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டும் தேங்காவோட லைட் ஸ்வீட்டும் செம்மையாக இருக்கும். அரிசி மாவு கூட சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அடுப்பில் இட்லி குண்டா வச்சுருக்கேன். நல்லாவே தண்ணி சூடாயிடுச்சு. இட்லி தட்டை வச்சுட்டு லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுட்டு பிடி கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சு வச்சுக்கலாம். இதே போல் தான் 5லேருந்து 7 நிமிஷம் வரையிலும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க செம்மையாக வந்து பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நெய் சேர்த்து செஞ்சதால் இன்னுமே கூடுதல் சுவையை வந்து கொடுத்தது. குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுறதால எனர்ஜி வந்து குறைஞ்சிடும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து உடல் சக்தியை தரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.